suriya jyothika பிரிந்து வாழ்கிறார்களா? பயில்வானுக்கு தரமான பதிலடி. சமீபத்தில் jyothika மும்பையில் வீடு வாங்கி செட்டில் ஆகிவிட்டார் என்ற செய்தி வெளியானது. ஆனால் suriya தனது மகனுடன் சென்னையில்தான் வசித்து வந்த நிலையில் இருவரும் பிரிந்து வாழ்கிறார்கள் என சிலர் கொளுத்தி போட்டிருந்தனர். அதில் சினிமா விமர்சகர் bayilvan ranganathan அவர்களும் suriya jyothika இருவரும் குடும்ப பிரச்சினை காரணமாக பிரிந்து வாழ்வதாக கூறியிருந்தார். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் jyothika இப்போது பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார். தனது உடல் எடையை குறைத்து ஸ்லிம்மாக மாறியுள்ள jyothika ஊடகம் ஒன்றில் பேசும்போது சூர்யாவை பற்றி சில விஷயங்களை பகிர்ந்து இருந்தார். அதாவது இருவரும் படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கும்போது தாங்கள் பிரிந்து விட்டதாக சில ஊடகங்களில் செய்தி பரவி வருகிறது. வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்த jyothika இதேபோல் வேண்டுமென்றே பொய்யான விஷயத்தை பரப்புவது தவறான செயல். மேலும் விரைவில் சூர்யாவின் கங்குவா படம் திரையில் வெளியாகியிருக்கிறது. ஆனால் கங்குவா படத்தின் கெட்டப்புக்காக suriya ஒரே ஹேர் கட்டிங்கில் பல நாட்களாக இருந்து வருகிறார். அது தனக்கு பிடிக்கவில்லை, எப்போது அவர் ஹேர் கட் பண்ணுவார் என்று காத்து கொண்டிருப்பதாக jyothika கூறியிருந்தார். மேலும் ஜோதிகாவும் இப்போது சினிமாவில் படுபிஸியாக இருந்து கொண்டிருக்கிறார். தமிழில் சூர்யாவுடன் ஓர் படத்தில் நடிக்க உள்ள நிலையில் மற்ற மொழி படங்களில் அதிகம் ஆர்வம் காட்டி வருகிறார். மேலும் இப்போது கடுமையாக உடற்பயிற்சி செய்து உடம்பை குறைத்துள்ள நிலையில் தீவிரமாக சினிமாவில் jyothika செயல்பட இருக்கிறார். jyothika மற்றும் suriya இருவரும் சமீபத்தில் தீவிரமாக ஒர்க் அவுட் செய்யும் வீடியோ இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டானது. இந்நிலையில் ரீஎன்ட்ரி கொடுத்துள்ள jyothika இப்போது தனது உடம்பை பதினைந்து கிலோ குறைத்து இருக்கிறார். சினிமாவில் டாப் இடத்திலிருந்து jyothika தான் கமிட் செய்த படங்களிலிருந்து விலகி சூர்யாவை திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு படங்களில் நடிக்காமல் இருந்த நிலையில் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தை கவனித்து வந்தார். இப்போது மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்த நிலையில் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களை மட்டும் நடித்து வந்தார். உடல் பருமன் அதிகமாக இருந்த நிலையில் நாற்பத்தி ஐந்து வயதில் உடற்பயிற்சி மூலம் தனது இளமையை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக அவர் என்னென்ன விஷயங்களை பின்பற்றி இருக்கிறார் என்பதை சமீபத்தில் கூறியிருந்தார். காலை எழுந்தவுடன் குறைந்தபட்சம் முப்பது நிமிடம் வரை jyothika ரன்னிங் செய்வாராம். அதேபோல் அவர் அருந்தும் பானங்களும் ஜோதிகாவின் உடல் எடையை குறைத்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக கிரீன் டீ மற்றும் இளநீர் போன்றவற்றை தான் அருந்துவாராம். மேலும் உடற்பயிற்சி வாயிலாகவும் தனது உடல் எடையை குறைத்துள்ளதாக கூறியிருக்கிறார். அன்றாட வாழ்க்கையில் சில பழக்க வழக்கங்களை மாற்றினாலே உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். உடற்பயிற்சியை காட்டிலும் உணவு முறை உடல் எடை குறைப்பதில் முக்கிய பங்கு இருக்கிறது.